அனைவருக்கு வணக்கம். Aaha Kalyanam today episode. மகா வந்து பணத்தை நல்லபடியாக எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. சூர்யா நீ எப்படி எடுத்துகிட்டு வந்த மகா, எப்படி எடுத்துகிட்டு வந்த, எனக்கு அதை சொல்லு அப்படின்னுவாங்க. அப்புறம் நடந்த இன்சிடென்ட் எல்லாம் சொல்கிறாங்க. அந்த ரவுடிங்கிட்ட போயிட்டு பயங்கரமாக சண்டை போட்டு அந்த பணத்தையும் வாங்கியிருப்பாங்க. அப்புறமா அந்த டீலர்கிட்ட இனிமேல் தேவையில்லாத மாதிரி பகைச்சிக்கினீங்க அவ்வளோதான் அப்படின்ட்டு வான் பண்ணிவிட்டு சவால் விட்டுட்டு, பொண்ணுங்களை அவ்வளோ இலக்காரமாக நினைக்கிறீங்களா, பொண்ணுங்களால் ஒன்றும் முடியாதுன்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை மீட்டு எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. ஸ்டோரியெல்லாம் சூர்யாவுக்கு சொல்லவும் மகா சூப்பர் மகா வேறு லெவல் அப்படின்னு பாராட்டிட்டு இருக்காங்க. சார் இந்த ரவுடிங்களே போட்டு இந்த அடி அடிக்கிறாங்கன்னா அப்போ உங்களை அப்படின்னு மகா சிரிக்கிறாங்க. சாரி சார் அப்படின்றாங்க. அப்புறம் மகாவை சூர்யா உள்ளே போகிறாங்க. அங்கே போனதுமே மகா உண்மையிலேயே நான் நல்ல முடிய நம்ப முடியல, இந்த அளவுக்கு உங்ககிட்ட வந்து will power இருக்கா என்ன அப்படின்றாங்க. எல்லா பவருமே என்கிட்ட இருக்குது. ஓ அப்படியான்றாங்க. ஆமாம் பார்த்தீங்களா எப்படி உங்களால் முடியாத என்னால் சாதிச்சு காட்டிட்டேன், சூப்பர் வேறு லெவல் தான் மகா, நல்லபடியாக சாதிச்சு காட்டியிருக்க நீ அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு பயங்கர சந்தோஷமாக இருந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா சரி உங்களால் என்னை தூக்க முடியுமா தூக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா தூக்கிட்டாங்க. சரி சரி போதும் போதும், இங்கே பாரு ஏன் பொண்டாட்டியை நான் தூக்கி வச்சுட்டு இருக்கேன்னுவாங்க. அப்புறமா பவித்ரா வராங்க, அவங்க முன்னாடி தூக்கிட்டு இருப்பாங்க. சார் அப்படின்றாங்க. அப்புறம் கீழே இறக்கி விட்டுருவாங்க. அப்புறம் சில ஒர்க்கை பற்றி பேசிட்டு போகிறாங்க. பார்த்தீங்களா பவித்ரா முன்னாடி மானத்தை வாங்கிட்டீங்க, ஏன் சூர்யா இப்படி பண்ணுறீங்க, இங்கே பார் ஏன் பொண்டாட்டியை நான் தூக்குறேன், அதில் என்ன பிரச்சனை சொல்லு, அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை சரியா, பவித்ரா போய் என்ன நினைக்க போகிறான்ட்டு ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறமா ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணுறாங்க. அப்போ அரேஞ்ச் பண்ணும்போது எல்லாம் டிஸ்கஸ் பண்ணும்போது தான் தெரிய வருது கௌதம் எவ்வளோ பெரிய கம்பெனியில் நிறைய லாஸ் பண்ணி வச்சுருக்காரு அப்படின்ட்டு தெரிய வந்து சூர்யா மகன் செம்ம டென்ஷன் ஆயிடுறாங்க. என்ன இந்த கௌதம் இப்படி பண்ணி வச்சிருக்கான், இப்போ வீட்டில் போய் இதை பற்றி பேசினாலும் தேவையில்லாத எல்லாரும் டென்ஷன் ஆகுவாங்கன்ட்டு ரொம்ப டென்ஷனாக இருந்துட்டுருக்காங்க. அப்புறமா விஜய் ஒரு நிமிஷம் அனாமிகா சொல்கிறாங்க, நீ கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சுக்கிட்டு இல்லை அனாமிகா, நீ திருந்துறேன்னு சொன்ன ஆனால் நம்பலை, ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள்கிட்ட இருந்து மாற்றம் தெரியுது, ரொம்பவே பெருமையாகவும் சந்தோஷமாக இருக்கும் உனக்கு நினைக்கும் போதுன்றாங்க. உனக்காக கண்டிப்பாக நான் மாறுவேன் சரியே அனாமிகான்ட்டு போகிறாங்க. பிரபா இதை பார்த்து ஃபீல் ஆகுறாங்க. பார்த்துல விஜய் என்னை பாராட்டிட்டு போகிறான், விஜய் என்னைக்கு எனக்கானதான், சீக்கிரமாக விஜயோடைய லைஃப்பை விட்டு போக தயாராக இரு பிரபா அப்படின்றாங்க. அப்போ ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க பிரபா, நம்மளுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாக இருக்கேன்ட்டு. அதுக்கப்புறமா என்னாச்சு அந்த கௌதம் இப்படி பண்ணி வச்சிருக்கான்ட்டு எல்லாம் டிஸ்கஸ் பண்ணும்போது பவித்ரா சார் கொஞ்சம் வெளியே வாங்கல தனியாக பேசணும்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. மகா இருந்துட்டு மறுபடியும் ஏதாச்சும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து ஓரமாக பார்க்குறாங்க. பார்த்தா அவங்க அடிச்சு போட்டு அந்த ரவுடி பேசிட்டு இருக்காங்க. மகா ஷாக் ஆகுறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.